சிங்காரப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல வீரையா அப்படின்னு சோள விவசாயி இருந்தான். அவன் அவனுக்கு இருக்கிற நிலத்துல எந்த ஒரு கெமிக்கலை யூஸ் பண்ணாம நல்ல விதைங்களை போட்டு நல்லா லாபம் வர மாதிரி நல்ல விதைங்களை போட்டு நிறைய சோளத்தை விவசாயம் செஞ்சான். இப்படி நல்லபடியா விவசாயம் செஞ்சு அதிக லாபத்தை சம்பாதிச்சான். அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கிற விவசாயிங்களுக்கு கூட சோளத்தோட விதைங்களை கொடுத்தான். அவங்க கூட ரொம்ப நல்லா இருக்கிற வித்தனைய போட்டு அதிக லாபத்தை சம்பாதிச்சு வீரையாவை புகழ்ந்தாங்க. வீரையாவுக்கு கௌரவத்தை கொடுத்தாங்க. இப்படி இருக்கும்போது பக்கத்து ஊரு விவசாயியான கோபாலம் வீரையாவை பார்க்க வந்தான். வீரையா வீரையா அப்படின்னு கூப்பிட்ட உடனே வீரையாவோட பொண்டாட்டி கமலா வீட்டிலிருந்து வெளியே வந்தா. சொல்லுங்க, வீரையாவை கூப்பிடுமா? நீங்க? என் பேரு கோபாலம்மா, நான் பக்கத்து ஊர்ல இருந்து வீரையாவை பாக்குறதுக்காக வந்திருக்கேன். அவர்கிட்ட பேசிட்டு போயிடுறேன், கொஞ்சம் அவரை கூப்பிடுங்கம்மா. விஷயம் என்னன்னு என்கிட்ட சொல்லுங்க. மொக்காசோளம் விவசாயத்தை ரொம்ப நல்லா செய்யறாராமா. அது மட்டும் இல்லாம நிறைய விவசாயிங்களுக்கு சோள விதைய ஃப்ரீயா குடுக்கறாராமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கமலா நடுவுல கொஞ்சம் கோவமா, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, நீங்க வந்த வழிய பாத்துக்கிட்டு போலாம், இங்க யாருமே ஃப்ரீயா சோள விதைய கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு கோவமா சொன்னா. கோபாலம் வேண்டிக்கும் போது, ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கேன், எப்படியாவது வீரையாவை பார்த்தே ஆகணும், கொஞ்சம் கூப்பிடுங்கம்மா. நீங்களும் விவசாயியா இருந்துகிட்டு ஒரு விவசாயியோட கஷ்டத்தை புரிஞ்சுக்குங்கம்மா. அப்படி கேட்டப்போ கமலா கோவமா, உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா, சும்மா பிரச்சனை பண்ணாம கிளம்புங்க. அப்படி கெஞ்சிக்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ள இருந்து வீரையா வெளியே வந்தான். கமலா, என்ன வந்தவங்க கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க, வீட்டுக்குள்ள போய் அவரு குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வா போ அப்படின்னு சொன்ன உடனே கமலா கோவமா பாத்துக்கிட்டு வீட்டுக்குள்ள போனா. வீரையா கோபாலம் ரெண்டு பேரும் வெளியே ஒரு ஸ்டூலு மேல உக்காந்தாங்க. சொல்லுங்க கோபாலம், நான் உங்களுக்கு செய்ய வேண்டிய உதவி என்ன? ஐயா, நான் கூட என் ஊருல மொக்காசோளம் விவசாயத்தை செய்யறேன். ஆனா இப்படி கோபாலம் கவலையா சொன்ன உடனே வீரையா அவனோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு, நீங்க நினைச்ச மாதிரி லாபம் வரலன்னு கவலைப்படுறீங்க தானே? ஆமாம் வீரையா, உங்க கஷ்டம் புரியுது கோபாலம். நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. இந்த விவசாயியோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்க விவசாயம் பண்ற சோள விதைங்களை கொடுங்க. கோபாலம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கமலா வீட்டுக்குள்ள இருந்து பச்சை தண்ணிய கொண்டு வந்தா. முதல்ல தண்ணிய குடிங்க அப்படின்னு சொன்ன உடனே கோபாலம் தண்ணிய குடிச்சான். ஓசில வந்து வாங்கிட்டு போறதுக்கு இவங்களுக்கெல்லாம் எப்படிதான் மனசு வருதோ.
இப்படி சொல்லிக்கிட்டு கமலா கிளாஸ் எடுத்துக்கிட்டு உள்ள போயிட்டா. என் பொண்டாட்டி பேசுறத மனசுல வச்சுக்காதீங்க, நீங்க வந்த விஷயத்த சொல்லுங்க. அதுதான் வீரையா, நீங்க விளைச்சல் செய்யற அந்த மொக்கா சோளம் விதைங்களை கொடுத்தீங்கன்னா நானும் விவசாயம் செஞ்சு உங்களை மாதிரியே நல்ல லாபத்தை சம்பாதிப்பேன். என்னோட ரெண்டு பொட்ட பசங்க வளர்ந்து நிக்கிறாங்க. உங்க பேர் சொல்லி என் ரெண்டு பொண்ணுங்களுக்கும் இருக்கிறதுல கல்யாணம் செஞ்சு அவங்க அத்தை வீட்டுக்கு அனுப்பி வைப்பேன். ஐயோ, ஏங்க இவ்வளோ பெரிய வார்த்தை எல்லாம் பேசுறீங்க? கண்டிப்பா நானு சோள விதைங்களை கொடுக்கறேன். ஆனா நான் சொல்ற மாதிரி நீங்க செய்வீங்களா? ஐயா, நீங்க என்ன சொல்றீங்களோ அதையே செய்யறேன். எனக்கு புத்தி வந்த நாள்ல இருந்து இந்த சோளம் விவசாயத்தை தான் செய்யறேன். ஆனா என் கை நிறைய காசை நான் பார்த்ததே இல்லை. ஆனா இந்த தடவை போடுற விதைங்க கண்டிப்பா லாபத்தை சம்பாதிச்சு கொடுக்கும் அப்படின்னு. ஆனா ஆசை ஆசையாவே இருந்துருமா? நீங்க நான் சொன்ன மாதிரி செஞ்சா உங்க லாபம் அதிகமாயி உங்க கஷ்டம் எல்லாம் தீந்துடும். செய்யறேன் வீரையா, நீங்க சொன்ன மாதிரியே செய்யறேன். என்ன செய்யணும்னு சொல்லுங்க. உங்களோட சுத்தி வட்டாரத்துல இருக்கிற ஜனங்க கூட மொக்கா சோளத்தை விதைக்கிறாங்களான்னு பாருங்க. உங்க எல்லாருமே அதே விவசாயத்தை செய்யறாங்க அப்படின்னா நான் கண்டிப்பா உங்களுக்கு மட்டுமே இல்லாம அந்த விவசாயிங்களுக்கு கூட இந்த விதைங்களை கொடுக்கறேன். இப்படி வீரையா சொன்னது கோபாலத்துக்கு புரியல. கோபாலம் என்ன பண்றதுன்னு தெரியாம, நான் சொல்றது உண்மைதான், நீங்க மட்டும் இல்லாம உங்க சுத்தி வட்டாரத்துல இருக்கிற விவசாயிங்க கூட சோளம் விவசாயத்தை செய்யறாங்களான்னு பாத்துக்குங்க. அப்போ உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்க கூட சேர்ந்து அவங்களுக்கும் கொடுக்கறேன். நான் உங்க ரெண்டு பேருக்குமே விதைங்களை ஃப்ரீயா கொடுக்கறேன். வயலு பக்கத்துல இருக்கிற விவசாயிங்க கூட எதுக்காக சோளம் விதைய விதைக்கணும்? ஒருவேளை அவங்க அதை செய்ய மாட்டாங்க சொன்னா என்னோட நிலைமை என்ன? உங்களுக்கு நான் சோள விதைங்களை கொடுக்க மாட்டேன், நீங்க இங்கிருந்து கிளம்பலாம். வீரையா சொன்ன உடனே கோபாலம் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். வாசப்படியிலே நின்னுகிட்டு இருந்த கமலா கோபாலம் கிளம்பி போன உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டா. நீங்க எதுக்காக கோபாலத்துக்கு அப்படி சொன்னீங்கன்னு இது வரைக்கும் எனக்கு புரியலங்க. நான் உனக்கு புரியுற மாதிரி சொல்ல முடியாது கமலா. நான் வயலுக்கு கிளம்புறேன், முதல்ல எனக்கு போய் சாப்பாடு கட்டு. ஏங்க, இப்ப நம்ம விவசாயம் செய்யறது நாட்டி விதைங்க தானே? ஆமாங்க கமலா, நம்மளோட விளைச்சலுக்கு காரணமே நாட்டி விதைங்க தானே. ஆனா இந்த விதைங்க போட்டா லாபம் நாளுக்கு நாள் குறைஞ்சிருமேங்க. எதுக்கு குறையுது கமலா? நான் சொல்றத நல்லா கேட்டுக்குங்க. இப்ப நீங்க கம்பெனில இருந்து விதைங்களை வாங்கி விவசாயம் செய்யறீங்கன்னு வச்சுக்குங்க. ஆ, யோசிச்சுக்கிட்டேன். உங்க பக்கத்துல இருக்கிற விவசாயி வேற விதைங்களை போடுறாரு. போட்டுக்கிட்டோம் கமலா, அது அவங்களோட இஷ்டம். அப்போ உங்களோட விதைங்களுக்கு சம்பந்தப்பட்ட இப்படின்னு கமலா அவளோட சந்தேகத்தை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது நடுவுல வீரையா, கமலா, நம்ம ஊரோட விவசாயிங்களுக்கு ஒரு முறை இருக்கு, அது என்னன்னு தெரியுமா?
தெரியுங்க, ஒருத்தரோட விதைங்கில மத்தவங்க பகிர்ந்துக்குவாங்க. ஆமா தானே? இப்ப நான் சொல்றத கரெக்டா கேட்டுக்கோ கமலா. நம்மளோட வயலுக்கு பக்கத்துல இருக்கிற எல்லா விவசாயிங்க நல்ல விதைங்கள போடாம குறைஞ்ச மதிப்பு இருக்கிற விதைங்கள போட்டா அதுல வர பூச்சிங்க கண்டிப்பா நம்ம வயலுக்கு வருமா? அதுக்குதான் நம்மளோட விளைச்சல் நல்லா இருக்கணும்னா பக்கத்துல இருக்கிற விவசாயிங்க கூட நல்ல விதைங்கள போடணும்ல கமலா. என்னவோங்க நீங்க சொல்ல வர்றது என்னன்னே புரியல. நீ புரிஞ்சுக்கிட்டனா கண்டிப்பா புரிஞ்சுக்குவ கமலா. எல்லாருமே சந்தோஷமா வாழணும் அப்படின்னா நம்ம நம்ம கூட இருக்கிறவங்க அக்கம் பக்கம் இருக்கிறவங்ககிட்ட நம்மளும் அதே மாதிரி அன்பை காட்டணும். அப்படி பகிர்ந்துகிட்டா நம்ம பக்கத்துல இருக்கிறவங்க கவலைப்பட்டா நல்லா இருக்க என்னால முடியாது கமலா. என் மனசுக்கு ரொம்பவே வலி எடுக்கும். இந்த சொசைட்டில ஒருத்தர் சந்தோஷமா இருந்தா அவங்க சந்தோஷம் இன்னொருத்தர் மேல இருக்கும். வேணும்னா நீ ஏன் நல்லதுக்கு தான் இது சொல்றேன்னு நினைச்சுக்கலாம். அதெல்லாம் எனக்கு எதுக்குங்க, எனக்கு வேலை இருக்கு. உங்களுக்கு கட்டி வச்ச சாப்பாடை கொண்டு வரேன், எடுத்துக்கிட்டு முதல்ல வயலுக்கு கிளம்புங்க அப்படின்னு கமலா உள்ள போனா. இப்படி யோசிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கும் போது கோபாலம் மறுபடி வந்தான். வீரையா சந்தோஷப்பட்டான். கோபாலம், நீங்க போன மாதிரி போயிட்டு திரும்பி வந்திருக்கீங்க அப்படின்னா நான் சொன்னது சொல்ல போறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கணும். ஆமா வீரையா, நீங்க சொன்னதை யோசிச்சுக்கிட்டே முன்னாடி போய்கிட்டு இருந்தேன். இப்படி கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் உண்மை என்னன்னா, எல்லாரும் ஜெயிக்கலைன்னா ஒருத்தன் கூட ஜெயிக்க மாட்டான். இந்த சொசைட்டி நல்லா இருக்கணும்னா எல்லாருமே நல்லா இருக்கணும். இப்படி வீரையா புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி இருக்கிற விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே வீரையா ரொம்பவே சந்தோஷப்பட்டான். வாங்க கோபாலம், வந்து உக்காருங்க. கமலா, என்னோட ஃப்ரெண்டு வந்திருக்கான், குடிக்க அவருக்கு டீ போட்டு கொண்டு வா கமலா. அடுப்புக்கிட்ட இருக்கிற கமலா, கொண்டு வரேங்க, கொண்டு வரேன் கொண்டு வரேன், எதுக்கு கொண்டு வராம போவேன்? இந்த மாதிரி கஷ்ட நேரத்துல இந்த ஊருக்குள்ள இருக்கிறவங்க உங்களுக்கு ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. எல்லாருமே சந்தோஷமா வீரண்ணா அப்படி இப்படின்னு கையெடுத்து கும்பிடுவாங்க. அவங்க நாடகம் ஆடுறாங்க, அந்த ஜனங்களுக்கு உதவி பண்ணாதீங்கன்னா இவருக்கு புரியுதா அப்படின்னு சொன்னா. ஆனா வந்தது கோபாலம் அப்படின்னு அவளுக்கு தெரியாது. தெரிஞ்சிருந்தா டீல சர்க்கரைக்கு பதிலா உப்பு போட்டிருப்பா. வீரையா கோபாலம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஐயா, நீங்க ரொம்ப நல்லா யோசிக்கிறீங்க. உங்க யோசனைக்கு உங்களுக்கு கையெடுத்து தான் கும்பிடணும் அப்படின்னு சொன்னான். கோபாலம், நம்ம எல்லாருமே விவசாயிங்க. பூமாதாவை நம்பிக்கிட்டு தான் நம்ம விவசாயம் செய்யறோம். எல்லாருக்கும் அந்த தாய் தான் சந்தோஷத்தை கொடுக்கறா. நம்ம நடுவுல எதுக்கு சண்டை பொறாமை எல்லாமே? நம்ம நல்லா இருக்கணும்னா நம்ம கூட இருக்கிறவங்களும் எப்பவுமே நல்லா இருக்கணும். யாருக்குமே எந்த கஷ்டமும் வரக்கூடாது, எந்த விதமான நஷ்டமும் வரக்கூடாது. சரிங்க வீரையா, நான் கூட உங்களை மாதிரியே யோசிச்சு நீங்க லாபம் சம்பாதிக்கிற மாதிரியே நானும் சம்பாதிக்கிறேன். நான் செய்யற விவசாயத்துல எந்த ஒரு கெமிக்கலும் மிக்ஸ் பண்ண மாட்டேன். எனக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கும் இத பத்தி நான் எடுத்து சொல்றேன், புரியுற மாதிரி எடுத்து சொல்றேன் அப்படின்னு சொன்ன உடனே வீரையா ரொம்ப சந்தோஷப்பட்டான். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் கமலா வந்து டீய குடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. எதுவுமே பேசல. ரெண்டு பேரும் டீய குடிச்சுக்கிட்டு வீரையா கொடுத்த நாட்டி விதைங்களை எடுத்துக்கிட்டு கோபாலம் அங்கிருந்து கிளம்பி ஊருக்கு போனான். இப்படி எல்லா விவசாயிங்களுக்கிட்டையும் பேசி எல்லாருக்கும் புரியுற மாதிரி எடுத்து சொன்னான். இப்படி கோபாலம் நல்ல விதமா விவசாயம் செஞ்சு அந்த ஊரு ஜனங்க கிட்ட கூட நல்லபடியா பேரை வாங்கினா. இதுதான் இன்னையோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். ராமாபுரம் அப்படிங்கிற கிராமத்துல நரேந்திரா அப்படின்னு ஒருத்தன் இருந்தான். அவனோட ஊர்ல அவனுக்கு கொஞ்சம் வயல் இருந்துச்சு. அந்த வயல்ல விவசாயம் செஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வெளியே காய்கறி தோட்டத்தை வச்சிருந்தான். அதுலயே வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தான். எவ்வளவு சம்பந்தத்தை தேடினாலும் அவனுக்கு குடும்பம் இல்ல, அவன் ஒண்டியாதான் இருக்கான்னு யாருமே பொண்ணு கொடுக்கல. அதனாலேயே எப்பவுமே கவலையா இருப்பான். ஆனா அவங்க ஊர்லயே சுப்பையா அப்படிங்கிறவரு நரேந்திரன் எந்த மாதிரின்னு தெரிஞ்சுக்கிட்டு தன்னோட பொண்ணை கொடுத்து கல்யாணம் பண்ணலான்னு யோசிச்சாரு. ஒரு நாள் வழியில சுப்பையா நரேந்திராவை பார்த்தாரு. என்னப்பா நரேந்திரா, முந்தா நேத்து பொண்ணை பார்க்க போன, ஏதாவது சம்பந்தம் கிடைச்சதா? நான் வயலுக்கு வேலைக்கு கிளம்பி போயிட்டா அவங்க பொண்ணு வீட்ல ஒண்டியா இருப்பாளாமா, அதுக்காக எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நானும் வந்துட்டேன். நீ ரொம்ப நல்லவன் நரேந்திரா, நான் உன்னை சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் வயலு கூட பக்க பக்கத்துலயே இருக்கு. நீ எந்த மாதிரின்னு எனக்கு தெரியாதா? சொன்ன மாதிரி எனக்கு ஒரு மக இருக்கா, அவ பேரு சுபத்ரா. என் பொண்ண நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா? உங்க பொண்ணு ரொம்ப படிச்சிருக்காங்க, என்ன கல்யாணம் பண்ணிக்குவாங்களா? என்னப்பா அப்படி சொல்ற, உன்ன மாதிரி நல்லவன் கிடைப்பானா? உங்க பொண்ணுக்கு புடிச்சிச்சுன்னா நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். சுப்பாராவ் உடனே வீட்டுக்கு போய் நடந்த விஷயத்த பத்தி தன்னோட பொண்டாட்டிக்கிட்ட சொன்னாரு. சாவித்ரி, நம்ம பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளைய பாத்திருக்கேன், கல்யாணம் பண்ணலான்னு யோசிக்கிறேன். ரொம்ப நல்ல வேலை செஞ்சிருக்கீங்க. ஆமா, பையன் யாரு? அதுதான் நம்ம பக்கத்து வயலுக்காரு இருக்காருல்ல நரேந்திரா. என்னங்க சொல்றீங்க, அந்த ஆளா? அவனுக்கு அப்பா அம்மான்னு யாருமே இல்ல, அவன் வீட்லயும் யாருமே இல்ல. அவன் வயலுக்கு வேலைக்கு போயிட்டா நம்ம பொண்ணு ஒண்டியா தானங்க வீட்ல இருக்கணும். அதுல என்னடி இருக்கு, நம்ம கூட இந்த ஊர்ல தானே இருக்கோம். எல்லா வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவ ஒண்டியா இருக்கான்னு தோணுனா நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போறா. அந்த பையன் ரொம்ப நல்ல பையன். நம்ம பொண்ணுக்கு அத்தை மாமான்னு இருந்தா அவங்க யாரையுமே நம்ம பொண்ணு பார்க்க மாட்டா. அவளுக்கு இருக்கிற பிஸ்னாரி தனத்தினால யாரையுமே கிட்ட கூட சேர்க்க மாட்டா. அவ புருஷனானதுனால அவனை சந்தோஷமா பாத்துக்குவா. நம்ம பொண்ணு எந்த கஷ்டம் வந்தாலும் சந்தோஷம் வந்தாலும் நம்ம முன்னாடியே தானே இருக்க போறான். சரிங்க, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எல்லாமே சரியாதான் இருக்கும். உங்க பொண்ண கேளுங்க. அம்மா சுபத்ரா, சுபத்ரா, கொஞ்சம் வெளியே வாம்மா. என்னப்பா? என்னம்மா பண்ற, உள்ள வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தியா? அதுவாப்பா, அம்மா கோவக்காய் எல்லாம் பழுத்து போச்சுன்னு எடுத்தெடுத்து தூக்கி போட்டுட்டாங்க. ஆனா நான் அதெல்லாம் எடுத்து ஊறுகாய் போட்டு வச்சிருக்கேன். வர்றது குளிர்காலம் இல்லையா, குளிர்காலத்துல காரமா ஊறுகாய் சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்.
என்னம்மா சொல்ற, கோவக்காய் ஊறுகாய் கூடவா சாப்பிடுவாங்க? என்னவோப்பா, ஒரு புத்தகத்துல படிச்சேன், அதுபடிதான் அந்த ஊறுகாவை செஞ்சிருக்கேன். குளிர்காலத்துல ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பாட்டுக்கு வரும்போது குடுக்கறேன். சரிம்மா, அத பத்தி அப்புறமா பேசலாம். நான் உனக்கு ஒரு நல்ல சம்பந்தத்தை பார்த்துட்டு வந்திருக்கேன். பையன் பேரு நரேந்திரா, நம்ம பக்கத்து வீதியில தான் இருக்கிறான். நான் உனக்கு அந்த மாப்பிள்ளை கூட கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவெடுத்திருக்கேன். சரிங்கப்பா, நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் செஞ்சுக்கிறேன். இப்படி சரின்னு சொல்லி சுபத்ராவுக்கும் நரேந்திராவுக்கும் எல்லாரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஒரே ஒரு பொண்ணுன்னு நிறைய பொருளுங்களை கொடுத்து அனுப்புனாங்க. ஆனா அத அவ எதுவுமே யூஸ் பண்ணல. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. நம்ம போத்திக்கிற போர்வை எல்லாமே பழசாயிருக்கு. பீர்வாக்குள்ள புதுசு இருக்குல்ல, முதல்லயே இது குளிர்காலம், எடுத்து வெயில்ல போடு, போத்திக்கலாம். சும்மா இருங்க, இப்பதானே குளிர் ஆரம்பம் ஆயிருக்கு, அதுக்குள்ள உங்களுக்கு புது பெட்ஷீட்டா? சும்மா இருங்க, ஒரு லுங்கி பழசாயிருக்கு, அந்த லுங்கி எடுத்து இதுல வச்சு தெச்சு விடுறேன். அப்போ போர்வை நல்லா இருக்கும், பாக்குறதுக்கு கூட புதுசா இருக்கும். இந்த கம்பளிய பாருடி, எவ்வளோ பெரிய ஓட்டை ஆயிருக்குன்னு. இத போத்திக்கிட்டு படுத்தா காலே வெளியே வந்துரும். பரவாயில்லங்க, அதுக்குன்னு பழசுன்னு தூக்கி போட்டுருவீங்களா? என்னடி புதுசா எடுத்து உபயோகப்படுத்தலாம் அப்படின்னு சொன்னா இருக்கிறதுலயே அட்ஜஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்ற. சரி, எனக்கு வயலுக்கு போகணும், போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டான். சுபத்ரா இப்படி உக்காந்து சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. நரேந்திரா மத்தியான சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்தான். சுபத்ரா, என்ன சமையல் செஞ்சிருக்க? ரொம்ப பசி எடுக்குது, ஏதாவது காரமா செஞ்சிருக்கியா? இன்னைக்கு நல்லா சமையல் செஞ்சிருக்கேங்க, நீங்க ரொம்ப ஆசைப்பட்டு சாப்பிடுவீங்க பாருங்க. அப்படியா? அப்படின்னா சீக்கிரமா சாப்பாடு கொடு. என்னடி எல்லாமே பச்சை பச்சையா இருக்கு, என்ன காய்கறிய போட்டிருக்க? இது குளிர்காலங்க, இந்த காலத்துல என்ன காய்கறி வரும்னு சொல்லுங்க பாக்கலாம். கேபேஜ் தவிர என்ன வரும்னு சொல்லுங்க பாக்கலாம். மூணு கேபேஜ் விட்டுருந்துச்சு, அதை கொண்டு போய் பக்கத்து வீட்டுக்கு வித்துட்டு அந்த காசை கொண்டு வந்து அந்த இலையில தான் குழம்பு வச்சேன். ஐயோ, நீ ரொம்ப தெளிவானவடி. நல்லா வளர்ந்த கேபேஜை வித்துட்டு அதோட சப்புல குழம்பு வச்சியா? அந்த குழம்பு சாப்பிட நல்லா இருக்குமா? ஒரே கேபேஜ் வாசனையா இருக்கும், சாப்பிடவே முடியாது. ஆ, அதுக்குன்னு இதெல்லாம் கொண்டு போய் கீழே ஊத்த முடியுமா? இந்த குழம்பு வைக்க எவ்வளவு செலவாயிருக்கு, அதெல்லாம் முடியாது, சாப்பிட்டு காலி பண்ணுங்க. அந்த கேபேஜை வித்தியே அந்த காசுலயாவது மீனை கொண்டு வந்து குழம்பு வச்சிருக்கலாம்ல, ரொம்ப நாள் ஆச்சு. நீ இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நல்லா சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்த, நீ வந்ததுக்கு அப்புறம் எனக்கு சாப்பாடே சரியா இல்ல. ஆ, நல்லா சொல்றீங்கங்க, கடைக்கு போய் மீனை வாங்கி பாருங்க, எவ்வளோ விலை கூடுதலா இருக்கு தெரியுமா? நரேந்திராவுக்கு அந்த குழம்பு பிடிக்காம எந்திரிச்சு போயிட்டான். இப்படி ரொம்ப நாளுக்கு அப்புறம் நரேந்திராவோட சித்தி அவனை பாக்குறதுக்காக அவன் வீட்டுக்கு வந்தாங்க. அப்பா நரேந்திரா, நல்லா இருக்கியாப்பா? உன் கல்யாணத்துக்கு என்னால வர முடியல, அப்ப எனக்கு உடம்பு சரியில்லப்பா. ஆ, நல்லா இருக்கேன் சித்தி. வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க? அண்ணன், தம்பி, தங்கச்சி எல்லாருமே நல்லா இருக்காங்களா? நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு உடம்பு நல்லா இருக்குல்ல?
இப்ப நல்லா இருக்கேன்பா, உங்க சித்தப்பாவும் நல்லா இருக்காரு. அம்மா மருமகளே. வணக்கம் அத்தை. வணக்கம்மா. பொண்ணு நல்ல சம்பிரதாயம் பொண்ணு மாதிரி இருக்கா. இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் ரெண்டு நாள் என் மருமக கூட இருந்து அவ கையால சமைச்சு போட்டது சாப்பிட்டுட்டு போலான்னு தான் வந்திருக்கேன். அப்படி சொன்ன உடனே நரேந்திரா தன்னோட மனசுல, உங்க மருமக சமையல் சாப்பிட்டா நீங்க மறுபடியும் சித்தப்பா கிட்டயே போயிடுவீங்க. என்னடா சொல்ற? ஒண்ணு இல்ல சித்தி, ரெண்டு நாள் என்ன ரெண்டு வாரம் இருந்துட்டு போங்கன்னு சொன்னேன். அம்மா மருமகளே, ரொம்ப குளிர் எடுக்குது, சுட சுட டீ போட்டு கொண்டு வாமா. ஆமா நரேந்திரா, இந்த ஊர்ல ரொம்ப குளிர் எடுக்குதுப்பா, ரொம்ப குளிருது. எனக்கு போத்தி படுத்துக்கிறதுக்கு நல்ல பெட்ஷீட்டை கொண்டு வந்து குடு. சுபத்ரா ஒரு சின்ன கப்புல டீய கொண்டு வந்தா. என்னம்மா, யாருக்குமா இந்த டீ இவ்ளோ குட்டி கிளாஸ்ல இருக்கு? நான் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை பெரிய கிளாஸ்ல டீ குடிப்பேன். போய் பெரிய கிளாஸ்ல கொண்டு வா. அப்போ உங்க ஒண்டிக்கு அரை லிட்டர் பால் வேணாத்த? எங்களுக்கு கால் லிட்டர் போதும். அரை லிட்டர் இல்லம்மா, அதை விட அதிகமாவே ஆகும். நாங்க ரெண்டு லிட்டர் பால் வாங்குவோம். சித்தி, நீங்க என்ன சாப்பிடுறீங்கன்னு சொல்லுங்க, சுபத்ரா ரொம்ப நல்லா சமைப்பா. அப்படியா? அப்போ நல்ல சிக்கன் பிரியாணி பண்ணுமா, சுட சுட பக்கோடா கூட செஞ்சு கொடு. மகேந்திரா, நீ போய் பொருளுங்களை வாங்கிட்டு வா. சரி சித்தி, இப்பவே போய் வாங்கிட்டு வரேன். ஐயோ, இவங்க நம்ம வீட நாசமாக்கிட்டு தான் போவாங்களோ என்னவோ. இப்படி நரேந்திர போய் பொருளுங்களை வாங்கிட்டு வந்தான். எல்லா பொருளுங்களை வாங்கிட்டு வந்திருக்கேன், நல்லபடியா சமைச்சு போடு. என்னங்க, நம்ம வீட்ல ஏதாவது கல்யாணம் விசேஷமா இவ்ளோ பொருளுங்களை வாங்கிட்டு வந்திருக்கீங்க? ஆமா சுபத்ரா, நீ கூட இவ்ளோ நல்லா சமைச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பொருளுங்களை அங்க வச்சுட்டு கிளம்பி போயிட்டான். இவ்ளோ வகை வகையா சமைக்கணும்னா எவ்ளோ விறகாகும். அது மட்டும் இல்லாம திண்டிங்க அது இதுன்னு செய்ய போனா எவ்ளோ எண்ணெய் செலவாகும். இவர் இப்படி சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாரு. எனக்கு நல்லா யோசனை வந்துச்சு. இன்னைக்கு எப்படியுமே ஞாயிற்றுக்கிழமை, அக்கம் பக்கம் வீட்டுக்கு கூட சொந்தக்காரங்க வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த பொருளுங்களை வித்தா நல்லா காசு கிடைக்கும் அப்படின்னு சுபத்ரா அக்கம் பக்கம் வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் அந்த பொருளை வித்து அவங்க கொடுத்த காசை வாங்கி வச்சுக்கிட்டா. ஏமா, சமையலெல்லாம் ஆயிடுச்சா? எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாமா? ஆ, முடிஞ்சு போச்சத்த, வாங்க உங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறேன். சாப்பாட்டுக்கு உக்காந்த உடனே, என்னம்மா என்ன சமைச்சிருக்க? புருஷன் நான் சொன்ன பொருளுங்களை வாங்கிட்டு வரலையா? அத்தை, உங்க பையனை கடைக்கு அனுப்புனா எல்லா பாழான பொருளுங்களை வாங்கிட்டு வந்திருக்காரு. அத பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கடைக்கு கொண்டு போய் வாபஸ் கொடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன். ஆனா அவங்க இன்னும் வாங்கிட்டு வரல. அதனாலதான் காய்கறி போட்டு குழம்பு வச்சிருக்கேன், ரெண்டு பேரும் வந்து சாப்பிடுங்க. அந்த விஷயத்த கேட்ட நரேந்திரா, ஐயோ நாசமா போனவள, இன்னிக்கும் இதே சாப்பாடுதானா?
சரின்னு சொல்லி அவ சமைச்சதையே சாப்பிட்டு படுக்க போனாங்க. நரேந்திரா அவங்க சித்திக்காக புது பெட்ஷீட்டை எடுத்து வச்சிருந்தான். வீட்டுக்கு உள்ள தீய கூட போட்டு விட்டிருந்தான். அத பார்த்த சுபத்ராவோட நெஞ்சே வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஏங்க என்னங்க புது பெட்ஷீட் எல்லாம் எடுத்து போட்டிருக்கீங்க, வெளிய தீ கூட போட்டு வச்சிருக்கீங்க, எவ்வளவு விறகெல்லாம் செலவாகும் தெரியுமா? பரவாயில்லடி, இப்போ என்ன ஆக போகுது, ரெண்டு நாள் அவங்க இருக்க போறாங்க, அப்புறமா கிளம்பி போயிடுவாங்க. சுபத்ரா அவங்க அத்தை அந்த புது பெட்ஷீட்ல படுக்க கூடாதுன்னு ஒரு முடிவெடுத்தா. அத்தை, நீங்க அந்த பெட்ஷீட்ல படுக்காதீங்க, அது ரொம்ப பழைய பெட்ஷீட், எடுத்து உள்ள வச்சதுனால அதுல நிறைய பூச்சிங்க இருக்கு, நீங்க வந்து எங்க கூடயே படுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி அவங்கள கூடயே படுக்க வச்சுக்கலான்னு யோசிச்சா. டே நரேந்திரா, உன் பொண்டாட்டி ரொம்பவே தெளிவானவடா. நான் இன்னும் இங்கே இருந்தேன்னா சாப்பாட்டுக்கும் தூங்குறதுக்கும் கஷ்டப்படணும். முதல்லயே இது குளிர்காலம், என்னால இங்க இருக்க முடியாது, நான் வீட்டுக்கு கிளம்பி போறேன் அப்படின்னு கிளம்பி போயிட்டாங்க. உன்னோட பிஸ்னாரி தனத்தினால எங்க சித்தி பயந்துகிட்டே ஓடிட்டாங்க. உன்னால இந்த ஜென்மத்துல நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரங்க வரமாட்டாங்க.